சார், அந்த இரும்புக்கார இரும்புக்கார நீங்களும் திரும்ப திரும்ப சொல்றீங்க. அதனால தானே இப்போ Annamalai வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போய் ஒரு சட்டத்துறை அமைச்சரே ஒரு மிரட்டத்தோடு பேசியிருக்காரு.
Annamalai எழுதி வச்சுக்க, சட்டத்துறை அமைச்சர் இருக்கு தெரியாமல் ஆக்குறதுன்னு நினைக்கிற நீ காணாம போயிருவ, இல்லாம போயிருவ.
இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவோன்னு அந்த சீன் போட்டு சுத்துனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நாங்களும் அடக்கி காட்டுவோம். அதுக்குள்ள போக வேண்டாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கேன், அமைச்சரா இருக்கேன். எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சரா இருந்துருவீங்க? நாளை காலையில இருந்துருவீங்களா? நாளை காலையில இருந்துருவீங்களா? நாளை காலையில இருந்துருவீங்களா?
H Raja திரும்ப பெற்றிருக்க ரிமூவ் பண்ணுவல, ஒரு சதுரடி எடுக்க முடியாது தர்காவை. ஒன்னே நாங்க ரிமூவ் பண்ணிடுவோம், தூக்கி கொண்டு போய் பீகார்ல விட்டு வந்துடும்டா.
இல்லை, அது சரியில்லை சார், அது வன்முறை.
அதான் அப்புறம் வன்முறை தான். இவன் வன்முறையை தூண்டுன்னு நினைக்கிறான். பட்டேலுக்கு சிலை வச்ச BJP திருத்தணியை தாண்டி எங்கேயாவது BJP RSS கார இந்து முன்னணிக்கார எங்கேயாவது இந்தியாவில முருகனுக்கு சிலை இருக்காடா? எங்கேயாவது வழிபடுறீங்களா? கோயில் உண்டா? அளவு குத்துறது, கண்ணுல குத்துவா, வாயில குத்துவேன், உடம்புல எங்கெங்க இருக்கு அங்க கூட குத்துவேன். நம்மால் சூத்துறேன், இவனை சூத்துறேன் தேவடியாம H Raja சொல்றேன். நீ இந்துன்ற என்ன? இந்துல ஆண்மை இருந்து ஆடு கோழியே பலியிடாத கோயில் இருக்கா?
காசி விஸ்வநாதர் ஆலயத்துல இடையில் ஏற்பட்ட ஒரு என்க்ரோச்மெண்ட், அதை ரீலோகேட் பண்ணுவோம்.
இந்த ஆட்டுப்புழுக்கு Annamalai க்கு தைரியம் இருந்தா கேட்கிறேன். நேற்று நீ வந்துலாம் பெரிய எழுச்சின்னு சொல்லாத, பூரா கைக்கூலி பையன், அடிமாட்டு ரேட்டு கேஸு, நீ பூரா அடிமாட்டு ரேட்டு கேஸை கொண்டு வந்து நீ வெளியூர் மாவட்டத்தில் கொண்டு வந்து இறங்கிக்கிட்டு மதுரை மாவட்டத்தில் எத்தனை பேர் வந்தா? மானங்கட்ட நாய்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
Thiruparankundram விவகாரம் நீங்கள் முதல்ல துவங்கி வச்சீங்க. மக்கள் கருத்தும் வலுவாக இருந்தது. அது ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறியது. அதை கூட தான் இன்னைக்கு கூட எல்லா இடத்துலையும் எடுத்து இந்துக்களும் இஸ்லாமிய ஒற்றுமையாக இருக்கணும்னு பல்வேறு தரப்பினர் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே ஊடகம் என்கிற முறையில் அது மகிழ்ச்சி அடைகிறோம். திரும்ப திரும்ப அது பேசும் பொருளாகி நேற்றைக்கு முதல் நாள் ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடும் அளவுக்கு போய் H Raja வரம்பு மீறி பேசி கொண்டிருப்பதை பார்த்துருப்பீங்க நீங்களே. அதாவது தர்காவே ரிமூவ் பண்ணணும், அதுதான் மத நல்லிணக்கத்துக்கு ஒரு நீங்கள் விளம்பரம்னா அதே சரிங்கிறாரு. இன்னைக்கு Annamalai யும் கடுமையாக பேசுகிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
thiruparankundram முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் தலைமையான இடமா, இயற்கை வளம் கொளிக்கும் இடம். அங்கே வந்து மக்கள் வந்து எப்படி இயற்கை வளமாக இருக்கிறது, மனவள மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அருமையான மலவளம் கொண்டவர்கள். அயோத்தியில் அயோக்கியத்தனமான நீ ராமர் கோயில் கட்டுவது காட்டுமிராண்டித்தனம் என்று நம்முடைய சொன்னோம், நாடு முழுவதும் சொன்னோம். அயோத்தி மக்களே உங்களை ஆதரிக்கவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டை நம்ம பல முறை வகுத்தோம். அந்த அயோத்தி ராமர் கோயில் திறப்புழாவுக்கு ஜனாதிபதி முர்மு முர்முவை கூப்பிட மாட்டோம், பட்டியல் சாதியை சேர்ந்தவன் சொன்னவர்கள் ராம்நாத் கோவிந்தை கூப்பிட மாட்டோம் என்று சொன்னவர்கள் பட்டியல் சாதி என்பதற்காக இன்றைக்கு அயோத்தியில் ஒரு பட்டியல் சாதி வகுப்பை சேர்ந்தவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று சங்கிகள் கூட்டத்தை செருப்பால் அடித்திருக்கிறார். வரலாறு திரும்பும். thiruparankundram த்தில் கடந்த ஒரு வாரமாக அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சியும் மாவட்ட ஆட்சித்தலைவரை, காவல்துறை அதிகாரியை சந்தித்து காலங்காலமாக நாங்களும் இஸ்லாமியர்களும் இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களும் இந்துக்களும் அமைதியான முறையிலே வாழ்ந்து வருகிறோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த சிக்கந்தர் மலையில் இருக்கக்கூடிய தர்காவிற்கு மாதத்தில் இருபத்தஞ்சு நாள் ஆட்டுக்கடா வெட்டி கோழி வெட்டி அங்கே பரிமாறுபவர்கள் இந்துக்களாகிய நாங்கள் தான். அங்கே போய் நாங்கள் மந்திரிக்க போவோம் உடம்பு முடியாமல் போனா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
சொல்லியிருக்காங்க. ஆமாம்,
இதையெல்லாம் மீறி இதை ஒரு அயோத்தி ஒப்பாக பேசி
இல்லை சொல்கிற H Raja சொல்கிறாரு, இது அயோத்தி மாதிரி தான் ஒரு பிரச்சனைங்கிறாருல்ல, தர்கா தர் தர்காவே ரிமூவ் பண்ணுங்க அப்படிங்கிறாரு.
பிரச்சனைன்னு சொல்றான். நீ ரிமூவ் பண்ணுடைய காலம் வரும். காரைக்குடி தேவகோட்டையிலிருந்து இந்த பீகாரியை ரிமூவ் பண்ண வேண்டிய காலம் வரும். எச்சரிக்கை எச் ராஜாக்கு. யாரை பாத்திரா சொல்ற? தூக்கு மேடையை துச்சமென மதித்து இந்த மண்ணிற்கு விடுதலைக்கு போராடினவன்டா இஸ்லாமிய. உன்னை மாதிரி காட்டி கொடுத்த கோவார்கார் சாவார்கார் கூட்டமாவே மானங்கட்ட நாயே. thiruparankundram மலையிலிருந்து ஒரு சதுரடி நகலாது. எழுதி வச்சுக்கிறீங்க, வரலாற்று பூர்வமா சொல்றோம். கிமு ஒன்றாம் நூற்றாண்டில் இது சமணர் குகை, பௌத்த குகை. கிமு ஒன்னாம் நூற்றாண்டுல கிறிஸ்துவ பிறப்பிற்கு முன்னாலேயே. ஏண்டா மானங்கட்ட Annamalai ஆட்டு புழுக்க போல இந்த எச் ராஜாவை கேட்கிறேன், கிமு ஒன்னாம் நூற்றாண்டில் இது யார் மலை? கந்தர் மலையா, கந்தூரி மலையா, சமண மலையா? கிமு ஒன்னாம் நூற்றாண்டில் இந்த மலை சமணருடைய குகை. கிபி ஏழாம் நூற்றாண்டில் முருகப்பெருமானுக்கு வருது. கிபி பதினாலாம் நூற்றாண்டில் இங்கே மத நல்லிணக்க நல்லிணக்கத்திற்காக இந்த தர்கா வந்திருக்கு. அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, மதுரை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து சமூக மக்களுக்கும் பிரச்சனை இல்லை. நான் இந்த ஆட்டுப்புழுக்கு Annamalai க்கு தைரியம் இருந்தா கேட்கிறேன், நேற்று நீ வந்துலாம் பெரிய எழுச்சின்னு சொல்லாத, பூரா கைக்கூலி பையன், அடிமாட்டு ரேட்டு கேஸு, நீ பூரா அடிமாட்டு ரேட்டு கேஸை கொண்டு வந்து நீ வெளியூர் மாவட்டத்தில் கொண்டு வந்து இறங்கிக்கிட்டு மதுரை மாவட்டத்தில் எத்தனை பேரா வந்தா?
இல்லை நாங்கள் இங்கே ஆயிரக்கணக்காக கூப்பிட்டோம்ல, என்ன பண்ண முடியுன்றாரு.
நீ நாங்கள் உனக்கு எதிர்ப்ப திராவிட மாடல் அரசுக்கு நீ அதை எதிர்பார்க்கிற, நாங்கள் எதிர்ப்பா கூட்டினா நேற்று ஒரு பேர் கந்துக்கான அடிச்சு விரட்டியிருப்போம்.
நாங்க நினைச்சிருந்தா, மத நல்லிணக்க அமைப்பு நினைச்சிருந்தா சந்து சந்து அடிச்சு விரட்டி விட்டு போங்களே. என்ன பெரிய கூலி போட்டாலும் திருப்பூர்லேருந்து காடேஸ்வரர் காட்டு பைய பனியன் கம்பெனிலேருந்து ஆளை பூரா கொண்டு வந்திருக்கேன். அங்கே இருக்கிற வேலை பார்க்குறவன வேற என்னடா உங்களுக்கு இப்போ முருகனுக்கு என்னடா பெரிய பங்கு விளைவிச்சிருச்சு, பெரிய தீங்கு விளைவிச்சிருச்சு? ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்றியே, முருகப்பெருமானுடைய மனைவி யாரா வள்ளி? முருகனை யாரு? நான் என்ன கேட்கிறேன், பாஜக அஜெண்டாவை Annamalai க்கு தைரியம் இருந்தா அவனுக்கு பின்னாடி இருந்த கூலி போட்டால கை கூலி போட்டாலும் போனீங்க பாருங்கடா, காசுக்கு அடியாளா அடியாளா வந்து வந்தாங்க. அடியாள் கூட்டம் நீலாம் வந்து பெரிய இந்து கிளிக்க போற இந்துனாலே தே சொல்லி வச்சிருக்காண்டா. அதுக்கு குரல் கொடுக்க மானம் இல்ல, ரோசம் இல்ல, வெக்கம் இல்ல. மூத்திர சட்டியை செவந்து தொண்ணூத்தி நாலு பேருக்கு ஓ இழிவுபடுத்த போகுதுடா பெரியார் போராடினாரு. இந்துடா யாரா இந்து? இந்துடா திருடன்றான் பாரசீகத்துல. யார் இந்து? ஹூயிஸ் இந்து? என்ன முருகனுக்கு நீங்க என்ன பெருசா புரியுது? நீங்க என்ன பெருசா முருகனுக்கு முத்தமிழ் மாநாடு நடத்திருக்கா திராவிட மாடல் அரசு. எங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை. என்ன முருகனுக்கு இப்ப தீங்கிற தைப்பூச திருவிழாவில் எதுவும் பங்கு வளர்ந்துருச்சா?
இல்லை, நீங்கள் Sekar babu சொல்லியிருக்காருல்ல, நாங்கள் நாங்கள் எங்களை வந்து கட்டி போட்டிருக்காரு முதல்வர், இல்லைனாக்கா எங்களும் உங்கள் மொழியில் பேச தெரியுங்கிற மாதிரியா.
இதான் உண்மை. நாங்க வந்து இப்ப கட்டி போட்டிருக்காரு திராவிட மாடல் அரசு. நேற்று இன்னும் இந்த காவல்துறை நடவடிக்கை பத்தாது. இரும்பு கரம் கொண்டு அடக்கிருக்கிற ஒருத்தனை
சார் இப்போ இரும்பு கரம் சொன்னது தான் சார் பிரச்சனையாக இருக்குது சார்.
இரும்பு கரம் கொண்டு அடக்கப்பட வேண்டும், காவல்துறை அடக்கவில்லை என்பது வருத்தம். நான் திமுக அரசை கண்டிக்கிறேன்.
ஆனால் இல்லை, அதான் சட்டத்துறை அமைச்சர் ragupathy இப்படி சொன்னதுக்கு தான் இப்போ Annamalai என்ன சொல்கிறாங்கனாக்க, இரும்புக்கரம்னு இன்னொரு வார்த்தை சொன்னீங்க, நீ இருக்கிற இடமே தெரியாதுங்கிறார்ல.
நாங்க சொல்றோம், சட்டத்தை ஆட்சி நடத்துகிற திராவிட மாடல் அரசுக்கு பங்கு விளைவு கூட நான் அமைதியாக காத்திருக்கோம். ஒரு பேர் அந்த காவி துண்டு போட்டவன் மதுரையை விட்டு திரும்பி இருக்க மாட்டான். நாங்க நினைச்சிருந்தா ஒரு பேர் மதுரை விட்டு திரும்ப முடியாது. என்னடா குழப்பம் பண்ண பாக்குறீங்க? அமைதியா நடந்துகிட்டு இருக்கு. thiruparankundram தொகுதி மக்கள், அங்க வாழக்கூடிய மக்கள் அமைதியா வாழ்றோம்னா ஒரு வாரம் அவனுக்கு பாவம் வியாபார நடவடிக்கை முடக்கப்பட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன இப்ப முருகனுக்கு நீங்க திடீர்னு வர்றீங்க? பாஜக கட்சி Annamalai யை கேட்கிற, H Raja வை கேட்கிற, H Raja உன் பொண்டாட்டியோட உன் பிள்ளையோட அறுபடை வீடு முருகனுக்கு எத்தனை தடவை நீ வந்திருக்க? பாத யாத்திரை போயிருக்கியாடா? நம்ம போய் தான் போவேன். ஆ நம்மால் மாட்டு வண்டி இழுக்கிறவன், மூட சமக்கிறவன், கை வண்டி இழுக்கிறவன், ரிக்ஷா ஓட்டுறவன், இவன் தான் வந்து பால் குடம் தூக்குவான். என்னைக்கா H Raja Annamalai பால் குடம் எடுத்திருக்கியா? பறவை காவடி எடுத்திருக்கியா? பறவை காவடி அளவு குத்துறது, கண்ணுல குத்துவேன், வாயில குத்துவேன், உடம்புல எங்கெங்க இருக்கு அங்க கூட குத்துவேன். நம்மால் சூத்துறேன், இவனை சூத்துறேன் தேவடியாம H Raja சொல்றேன். நீ இந்துன்ற என்ன? இந்துல ஆண்மை நீ வந்து ஆடு கோழியே பலியிடாத கோயில் இருக்கா? நீ இந்துன்றீல, ஞாயிற்றுக்கிழமை பாண்டி கோயிலுக்கு வா, மதுரை பாண்டி கோயிலுக்கு வா, கடா வெட்டுவான், H Raja வந்து சாப்பிடுவா பாப்போம். இந்துண்டா என்னடா இந்து? யாரா இந்து?
இந்துண்டா மனு தர்மத்துல சூத்திரன்னு சொல்லியிருக்கிறான். வைப்பாட்டி மகன் உனக்கு ஒப்பாட்டி மகனா? உனக்கு ஒப்பாட்டி மகனா இருக்கிறவனா உன் பின்னாடி வந்திருப்பான். மானமும் அறிவுள்ள மனிதன் உன் பின்னாடி வருவானா? என்ன இப்ப முருகனுக்கு பந்தகம் வந்துருச்சு, பாதகம் வந்துருச்சு?
இல்லை சார், இன்னைக்கு
நே மோடி வர்றாருல தமிழ்நாட்டுக்கு, இது வரைக்கும் வந்திருக்காருல. என்றைக்காவது பழனி முருகன் கோயிலுக்கு வந்திருக்காரா? திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்காரா? இந்த முருகன் கோயில அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்டின BJP, படேலுக்கு சிலை வச்ச BJP, திருத்தணியை தாண்டி எங்கேயாவது BJP RSS காரன், இந்து முன்னணிக்காரன் எங்கேயாவது இந்தியாவில முருகனுக்கு சிலை இருக்காடா? எங்கேயாவது வழிபடுறீங்களா? கோயில் உண்டா? முருகனை சூத்திரன்னு சொல்ற, ஏன்னா குரத்தையை கட்டிட்டான்ற. யார் நம்ம வீட்டுக்குள்ள குரத்தி? வேடர் சமூகம், வேட்டையாடும் சமூகம். வேட்டையாடுனா முருகனே வேட்டையாடுற சமூகம் தானே.
முருகனே வேட்டை
அவரே ஆடு மாடு கோழி பலியிட்டு சாப் பன்னிக்கறி எல்லாம் சாப்பிட்றதானே முருகன். அதை சில பேர் லூசு போய் பண்ணி வளர்க்க வளர்த்துட்டு சாப்பிடு. அவரே முருகனே சாப்பிட்டவர் தானே. அவர் வள்ளியை கட்டினதுக்கு பின்னாடி தான் சாப்பாடை நெய் சாம்பாரை போட்டு பத்தலன்னு தானே அவர் நம்ம தெய்வானையை கட்டினதுக்கு பின்னாடி தானே வள்ளியை கட்டி ஆடு மாடு சாப்பிட்டுட்டு இருக்காரு. நீ அவரை போய் முருகனுக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்க BJP சொல்லு? மத்திய அமைச்சர் எத்தனை மத்திய அமைச்சர் வர்றான், எத்தனை ஜேபி நட்டா வர்றான், அமித்ஷா வர்றான், ராமேஸ்வரத்துக்கு போவ. அறுபடை வீடுகளில் எத்தனை முறை மோடி வந்திருக்கிறார், எத்தனை முறை அமித்ஷா வந்திருக்காரு? நான் அதான் கேட்கிறேன், H Raja கேட்கிறேன், நீ அன்னக்காவடி பால் காவடி பால் கூட எடுத்திருக்கியா? பாத யாத்திரை போயிருப்பியா அன்னைக்காது? என்ன ரிமூவ் போடுவன்ற? உனக்கு என்னடா தைரியம், அவ்வளோ தைரியம் H Raja வுக்கு? சர்மா பிழைக்க வந்து பிழைச்சிட்டு போ, எல்லை இருக்கு உனக்கு. நீ பெரியார பேசுவ, இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ரிமூவ் பண்ணுவ. யார் அவன்? இஸ்லாமிய இஸ்லாம் ஆனவன்டா. அவனை படிக்கக்கூடாதுன்னு சொன்ன, அவனை சூத்திரன்னு சொன்ன, நீ அவனை வப்பாட்டி மகன் சொன்ன, அவனை ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சொன்ன, அவனுக்கு மார்பக வரி போட்ட. அவன் இஸ்லாம் ஆனான், உன்னால் ஆனான், தன்மானத்துடன் ஆயிருக்கான். அவன் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு ஒன்னே விட, உன் வர்க்கத்தை விட, உன் பாரம்பரியத்தை விட இந்த இந்திய விடுதலை போராட்டத்துக்கு தூக்கு மேடை ஏறியவன். அவன் வழிபடுறான். இது என்ன புதுசா இருக்கு? நீதிமன்ற தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அவங்க எல்லையை விட்டு உன்கிட்ட வரல. அவன் எல்லையை விட்டு, தர்கா எல்லையை விட்டு உன்கிட்ட வந்தா பேசு, வரல. ரெண்டாவது நான் என்ன கேட்குறேன், மதுரை தெற்கு வாசல் இருக்கு, பள்ளிவாசல், நீ வா H Raja, சரியான ஆள் தான் வா என் கூட, இந்த அர்ஜுன் சம்பத் வாடா. தெற்குவாசல் பள்ளிவாசலில் சாயந்தரம் நாலு மணிலிருந்து இரவு ஒம்பது மணி வரைக்கும் ஒரு நாளைக்கு கலெக்ஷன் பத்தாயிரம் ரூபா மந்திரிக்கிறான். யார் வர்றான்னு கேட்டால் பூரா கருப்பு கயிறு கட்டியிருப்பான், ஐயப்பங்களுக்கு மாலை போட்டிருப்பான், பட்டை அடிச்சிருப்பான், எல்லோரும் இந்துக்கள் தான் வர்றான். மந்திரிச்சா சரியா போட்டு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா இல்லையா?
இந்த சமுட்டிபுரம் பள்ளிவாசல் இருக்கு, வந்து பார்க்குறியா? வந்து பார்க்குறியா? அந்த பள்ளிவாசல் வந்து பாரு. அதே மாதிரிதான் அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசலில் தர்காவில் இவங்க நம்முடைய சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் மாசத்துல ரெண்டு நாள் தான் ஒட்டுவாங்க, ஆடு பலியிடுவாங்க.
ம்
இது எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய thiruparankundram வாழ் மக்கள் மேலே போய் சாப்பிட்டு வருவாங்க. அவங்க காசி விஸ்வநாதர் கோயில சாமி கும்பிட்டு போவான் இஸ்லாமியர். மத நல்லிணக்கத்தின் அடையாளம் தான் thiruparankundram த்தில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கா. மத நல்லிணக்கத்தின் அடையாளம் காலங்காலமாக இருக்கும். காலங்காலமாக அங்கே ஒரு மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக சின்னமாக இருக்கிறது. இதை வந்து வெளியூர்ல இருந்துக்கிட்டு நான் திமுக அரசுக்கு, காவல்துறைக்கு, நேற்று காவல்துறை முழுமையாக நடவடிக்கை எடுக்கல. என்ன அவன் காவல்துறை தள்ளி விடுவானா? கூலிப்பட்டானா? என்னடா உங்களுக்கு வந்துருச்சு? இப்போ முருகனுக்கு என்ன பெரிய ஆபத்து வந்துருச்சு? என்ன மலையை பாதுகாப்போம்? இது வந்து முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். திராவிட மாடல் அரசு முளையிலேயே கிள்ளி எறியணும். H Raja திரும்ப பெற்றிருக்க ரிமூவ் பண்ணுவேன்ல, ஒரு சதுரடி எடுக்க முடியாது தர்காவை. ஒன்னே நாங்கள் ரிமூவ் பண்ணிடுவோம், தூக்கி கொண்டு போய் பீகாரில் விட்டு வந்துடும்டா.
இல்லை, அது சரியில்லை சார், அது வன்முறை தானே
அதான் அப்புறம் வன்முறை தான். இவன் வன்முறையை தூண்டுன்னு நினைக்கிறான். நாங்கள் இந்த அரசுக்கு பங்க விளைய கூட நினைக்கிறோம். இல்லாட்டி மதுரை மாவட்டத்தில் என்னை போன்ற மதுரையில் பல ஊர்களில் இந்துக்கள்னு சொல்லி போய் உசிலம்பட்டி பகுதியில் முருகன் கோயிலுக்கே போக மாட்டேன். எங்கள் சாமிக்கு ஆகாதுன்னு அங்கே இருக்கிறவன் நம்ம சொந்தக்கார ஆளுக்கு என்ன சொல்லுவேன், முருகனுக்கு நாங்கள் போக மாட்டோம் அப்பா. ஏப்பா சாமிக்கு ஆகாது நம்ம குலதெய்வத்துக்கு. இன்னும் சில பேர் இருக்க இந்துக்களில் அவன் முருகன் கோயிலை கும்பிட மாட்டேன்னு, ஏன் ரெண்டு சம்சாரத்துக்காரன் அங்கே விட்டு நமக்கு அது மாதிரி வந்துடும் அப்படின்றான். இப்படிலாம் இந்துக்களுக்குள்ளேயே பல பிரச்சனை இருக்கு. ராஜா இந்துக்களுக்கு ஒரே சுடுகாடை உருவாக்குடா பாப்பா திருட்டுப்பழி.
இல்லை சார். இன்னைக்கு முக்கியமாக Annamalai இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, சட்ட அமை சட்ட அமைச்சர் ரகுபதியை எச்சரிச்சிருக்காரு. இரும்புக்கரம் கொண்டு இந்த முறை சொன்னீங்கன்னாக்க நீங்கள் இருக்கிற இடம் தெரியாதுன்னு எச்சரிச்சிருக்காரு.
நீங்கள் ராமர் கோயில் பிரச்சனை ஆரம்பித்து அங்கே இருக்கடம் தெரியாமல் ஆயிட்டீங்க. இப்போ பல பிரச்சனை நீங்கள் தொட்டு பார்த்துருக்கீங்க தமிழ்நாட்டில். எந்த பிரச்சனையும் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியல. இப்போ சட்டத்தின் ஆட்சியின் அடிப்படையில், சட்டத்தின் தீர்ப்பு அடிப்படையில் பொதுமக்கள் ஆதரவோட thiruparankundram மலையில் மத நல்லிணக்கம் மீண்டும் நிலைநிறுத்தப்படும். இதுக்கு மதுரை மாவட்டத்திலேயோ thiruparankundram பகுதியிலேயோ யாரும் ஆதரவு இல்லை RSS க்கு, இந்து முன்னணிக்கு. இவர்கள் வசூல் செய்து கோடிக்கணக்கான ரூபாயை வசூல் பண்ணி இந்த பணத்தை வச்சு கூலி பட்டாளத்தை கூட்டு வந்து நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கான். சட்டத்துறை அமைச்சருக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், Annamalai க்கும் சொல்கிறேன், இரும்பு கரம் கொண்டு நேற்று நீங்கள் அடக்கலை, அடக்கிருக்க வேண்டும்.
அடக்கவில்லை என்பது என்ற குற்றச்சாட்டு. இது தொடர்ந்தால் திருப்புறம் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர் இல்லாம, thiruparankundram பகுதியை சேர்ந்தவர் இல்லாம, R S S என்ற பெயரில், இந்து முன்னணி என்ற பெயரில் கைக்கூலிகளை, கூலி பட்டாளத்தை, அடியாட்களை இனிமேல் ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் கொண்டு வந்து மதுரையில் தர்காவுக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இங்கே நடத்தினால் எங்களை போன்ற இன்னொன்று இருக்கு. நான் H Raja வை கேட்கிறேன், thiruparankundram மலையை பற்றி பேசுகிற, அங்கே வந்து வரலாற்றில் ஜேஷ்டா தேவி மூதேவி வழிபாடு இருக்கு. ஏன் மூடி வச்சிருக்கு? ஏண்டா மூதேவி ராஜா, மூதேவி Annamalai, மூதேவி யாரா? இந்து தானே? அதே கோயில் இருக்கிற மூதேவி வழிபாடை ஏன் நிறுத்தி வச்சிருக்க? அந்த கோயிலை நிறுத்தி வச்சிருக்க, பூட்டி வச்சிருக்க. அதனால முறையான வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு, முறையான பாதுகாப்பு. இப்ப தைப்பூச திருவிழா நடந்துகிட்டு இருக்கு, பக்தர்களுக்கு இடையூறு பண்ற மாதிரி நீங்க நடந்துகிட்டு இருக்கீங்க. வெளியூர் ஆட்களை கொண்டு வந்து, கூலி ஆட்களை கொண்டு வந்து வச்சா ஒண்ணு காவல்துறை, நம்முடைய திராவிட மாடல் அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்குங்க. அடக்க மறுத்தால் எங்களை போன்றவர்கள் அடக்கி காட்டுவோம் கூலி பட்டாளத்தை. எச்சரிக்கை.
சார், அந்த இரும்புக்கார இரும்புக்கார நீங்களும் திரும்ப திரும்ப சொல்றீங்க. அதனால தானே இப்போ Annamalai வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போய் ஒரு சட்டத்துறை அமைச்சரே ஒரு மிரட்டத்தோடு பேசியிருக்காரு.
Annamalai எழுதி வச்சுக்க, சட்டத்துறை அமைச்சர் இருக்குன்னு தெரியாமல் ஆக்குறேன்னு நினைக்கிற, நீ காணாம போயிருவ, இல்லாம போயிருவ. இன்னும் இரும்பு கரத்தை பயன்படுத்தல.
சார், அவர் இல்லை, அவர் சொல்லும்போது நீங்களும் சொல்ல சரியா, அது சரியா வராதுல்ல.
நிச்சயம் பார்ப்போம், காலத்துல சந்திப்போம். சவால் Annamalai க்கு, நீ வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிற, இந்த பிரச்சனையில் தோற்றேன் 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 நீ புறமுதுகு காட்டி மதுரை thiruparankundramத்திலிருந்து மீண்டும் பாஜக தோல்வியை தழுவும், அடிவாங்கும். எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.